அனைவருக்கும் வணக்கம். கழற்சிக்காயின் மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். காய்ச்சலை குறைக்கக்கூடியதும், கல்லீரல் வீக்கத்தை குறைக்கும் தன்மை கொண்டதும், மாதவிலக்கை சீர்படுத்த வல்லதும், கர்ப்பை கோளாறுகளை குணப்படுத்தக்கூடியதுமான மருத்துவ வகைகளில் ஒன்று கழற்சிக்காய். கழற்சிக்காய் கடினமான ஓட்டை உடையது. கழற்சி கொடியில் கூர்மையான முட்கள் இருக்கும். இது காடுகளில் வளரக்கூடியது. வைரத்தை போன்ற கடுமையான விதையான இது காய்ச்சலை குறைக்கக்கூடியது. பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. வீக்கத்தை குறைக்கும் கழற்சிக்காயானது சர்க்கரை நோய்க்கு மருந்தாகிறது. இரத்தப்போக்கை நிறுத்தக்கூடியது. மலேரியா காய்ச்சலை போக்கும். கழற்சிக்காயை பயன்படுத்தி கல்லீரல், மண்ணீரலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் மருந்தை தயாரிக்கலாம். கழற்சிக்காயை உடைத்து உள்ளே இருக்கும் பருப்பை இடித்து பொடியாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். 1/4 ஸ்பூன் அளவிற்கு பொடியுடன் சிறிது பெருங்காயம், அரை கப் மோர், சிறிது உப்பு சேர்த்து கலந்து வெறும் வயிற்றில் 48 நாட்கள் குடித்து வர கல்லீரல், மண்ணீரல் வீக்கம் குறையும். ஈரல் பலப்படும். வயிற்று புண்கள் ஆறும். வயிற்று வலி குணமாகும். வாயுவை வெளித்தள்ளும். விரைவாதம் குணமாகும். கழுத்து கால்களில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும். தைராய்டு பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும். கழற்சிக்காயை பயன்படுத்தி மாதவிலக்கு கோளாறுக்கான மருந்தை தயாரிக்கலாம். 4 பங்கு அளவிற்கு கழற்சிக்காய் பொடி, 1 பங்கு மிளகு பொடி ஆகியவற்றை கலந்து ஒரு பாட்டிலில் வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் 3 விரல்களில் எடுக்கக்கூடிய அளவுள்ள பொடியை 48 நாட்கள் சாப்பிட்டு வர மாதவிலக்கு சீராகும். வயிற்றுவலி குணமாகும். கழற்சிக்காய் குழந்தையின்மைக்கு மருந்தாகிறது. கர்ப்பப்பை கோளாறுகளை சரி செய்யக்கூடியது. வயிறு இடுப்பு வலியை போக்கக்கூடியது. எந்த வகையான காய்ச்சலையும் குணப்படுத்தும் தன்மை இதற்கு உண்டு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. யானைக்கால் நோயை குணப்படுத்தும். கால்களில் நரம்புகள் தடித்திருக்கும் நிலையை போக்கும். உடலில் உள்ள கொழுப்பு கட்டிகளை கரைக்கும். விளக்கெண்ணெயுடன் சிறிது கழற்சிக்காய் பொடியை சேர்த்து தைல பதத்தில் காய்ச்சி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை தடவுவதன் மூலம் மூட்டு வீக்கம், தொண்டை வீக்கம், விரைவாதம் சரியாகும். இது எந்த ஒரு வீக்கத்தையும் போக்கும். வயிற்று வலியை குணமாக்கும் தன்மை கொண்டது கழற்சிக்காய். நெறிக்கட்டை சரி செய்யும். கருசிதைவு ஏற்படும் என்பதால் கர்ப்பிணிகள் கழற்சிக்காயை எடுத்துக்கொள்ளக் கூடாது. கழற்சிக்காய் இலையை பயன்படுத்தி மூட்டு வலிக்கான மேல்பூச்சு மருந்தை தயாரிக்கலாம். இதன் இலைகளை சுத்தப்படுத்தி எடுத்துக்கொள்ளுங்கள். முட்கள் இருக்கும் என்பதால் இலையை பாதுகாப்பாக சுத்தப்படுத்துவது அவசியம். இலைகளை 1 ஸ்பூன் விளக்கெண்ணெயில் வதக்க வேண்டும். இதை வீக்கம் இருக்கும் இடத்தில் கட்டி வைக்கவும். வீக்கம் வலி குறையும். மூட்டு வலி சரியாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.